வணக்கம். கொழும்பிற்கு மட்டுமே எல்லைப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளை தற்பொழுது உங்கள் பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருந்தீர்களா? நாங்கள் இப்பொழுது முயல்வது ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகளில் மிகவும் அத்தியாவசியமான சேவையான மருத்துவ சேவைகளை உங்கள் பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளும் முறையை பற்றி உங்களுக்கு அறியத்தரவே. முதலில் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வைத்திய சிகிச்சைகள் மற்றும் வைத்திய பரிசோதனைகள் பற்றி அறிந்து கொள்ளலாம். இருதய சத்திர சிகிச்சை உள்ளிட்ட இருதயம் சார்ந்த முப்பத்தேழு சிகிச்சைகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. சிறுநீரக மாற்று சிகிச்சை, அத்தோடு குருதி மாற்றீடு சிகிச்சை மற்றும் புற்றுநோய் தொடர்பான, மூளை தொடர்பான சுமார் எட்டு விதமான நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு நன்கொடை வழங்கப்படுகின்றது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் டயாலிசிஸ், புற்றுநோய் சிகிச்சைகள், மூளை கட்டி மற்றும் காய்கை வலிப்பு அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட மூளை சார்ந்த எட்டு அறுவை சிகிச்சைகள் மற்றும் இடுப்பு மற்றும் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட பதினோரு எலும்பியல் உள்வைப்பு அறுவை சிகிச்சைகள் போன்ற சிறுநீரக தொடர்பான சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகளுக்கு நிதியத்தினூடாக உதவியினை பெறலாம். இடுப்பு மற்றும் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சைகள், எலும்பு மஞ்சை மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சைகள் உட்பட சுமார் பதினோரு எலும்பியல் உள்வைப்பு அறுவை சிகிச்சைகளுக்கும் மருத்துவ உதவி பெற்றுக்கொள்ளக்கூடிய இயலுமை இதன் மூலமாக இருக்கின்றது. நிதியத்தினால் குழந்தைகளுக்கான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான நன்மைகளும் வழங்கப்படுகின்றன. மேலும் கோக்லியர் மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் உணர்திறன் கருவிகளுக்கான உதவியும் கூட இதன் மூலமாக வழங்கி வைக்கப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தின் நிதி உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய விண்ணப்பிக்கும் கால எல்லையானது நீங்கள் சத்திர சிகிச்சையோ அல்லது வைத்திய பரிசோதனைக்கு முப்பது நாட்களுக்கு முன்பதாகவோ அல்லது ஒரு சிகிச்சையோ சத்திர சிகிச்சையோ முடிந்ததன் பின்பதாக வைத்திய சாலையிலிருந்து வெளியேறியதன் பின்பு சுமார் அறுபது நாட்களுக்கு உள்ளே இதற்கென நீங்கள் விண்ணப்பிக்க முடியும்.
W W W dot presidents fund dot L K எனப்படுகின்ற இணையதளத்தினூடாக பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது இப்பொழுது திரையில் காணப்படுகின்ற இந்த கியூ ஆரினை ஸ்கேன் செய்வதின் மூலமாகவோ விண்ணப்ப படிவத்தினை பெற்று அதனை பூரணப்படுத்தி உரிய ஆவணங்களுடன் உங்களுடைய பிரதேச செயலாளர் காரியாலயத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு அவசியமான ஆவணங்கள் எவை? சிகிச்சை அல்லது சோதனை தொடர்பில் உறுதிப்படுத்தப்படுகின்ற ஆவணம் மற்றும் வைத்திய சான்றிதழ். அனுமதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலையா என்பதை பற்றி உறுதிப்படுத்துகின்ற வகையில் வைத்தியசாலை மூலம் வழங்கப்பட்ட கடிதம். சிகிச்சை அல்லது சோதனைக்கு முன்பதாக விண்ணப்பதாரியின் சிகிச்சை அல்லது சோதனைக்கென செலவழிக்கப்படும் தொகை தொடர்பான விவரங்கள், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட வேண்டிய திகதி தொடர்பிலான கடிதம். கிராம உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட அடையாள அட்டை அல்லது அவரின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட வேறொரு ஆள் அடையாள அட்டையின் பிரதி. வங்கி அல்லது கிராம உத்தியோகத்தரால் உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளியின் வங்கி வைப்பு கணக்கு புத்தகத்தின் இலக்கம். நோயாளியின் துணைவரின் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் மூன்று மாத வங்கி கணக்கு விவரம். நோயாளியின் துணைவரின் மற்றும் திருமணமாகாத பிள்ளைகளின் மாதாந்த வருமான விவரம். சத்திய கடதாசி. செலவினை ஈடு செய்வதற்கென நகை அடகு வைத்தல், வாகன விற்பனை, தனிப்பட்ட கடன் என்பவற்றை உறுதிப்படுத்துகின்ற ஆவணங்கள். வேறு காப்புறுதியுடனான கொடுக்கல் வாங்கல் தொடர்பான ஆவணங்கள். மேற்தரப்பட்ட ஆவணங்களை பொருத்தமான முறையில் சமர்ப்பிப்பதன் மூலமாக மிகவும் இலகுவாக இந்த நிதி உதவினை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்தினால் நிதி உதவியினை வழங்க கருத்தில் கொள்ளப்படுகின்ற நியதிகள். அனுமதி அளிக்கப்பட்டுள்ள சிகிச்சை அல்லது சோதனை முறையாக அமைதல். சிகிச்சை அல்லது சோதனையை அனுமதி அளிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலையொன்றில் மேற்கொள்ளல். குறிப்பிட்ட காலத்தினால், அதாவது சிகிச்சை அல்லது சோதனைக்கு முப்பது நாட்களுக்கு முன்னரேனும் அல்லது சிகிச்சை அல்லது சோதனைக்கு அறுபது நாட்களுக்குள் விண்ணப்ப படிவத்தினை சமர்ப்பித்து இருத்தல் வேண்டும். நோயாளியின் அல்லது குடும்ப அங்கத்தவர்களின் மாதாந்த வருமானமானது மொத்தமாக ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு குறைவாக இருத்தல்.
இதில் அடங்கியுள்ள விசேடமான விடயம் என்னவென்றால், புதிய அரசின் தீர்மானங்களின்படி திருமணமானவர்களின் வருமானமானது இதில் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. அதே போல திருமணமாகாதவர்களின் வருமானத்தில் சுமார் ஐம்பது சதவீதமான வருமானமானது இதில் கருத்தில் கொள்ளப்படுகின்றது. எனவே இதன் மூலமாக நிதி உதவியை வழங்கக்கூடிய வாய்ப்புகளானது அதிகரிக்கின்றது. இறுதியாக வழங்கப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மையானதாக அமைதல் வேண்டும். அடுத்ததாக நிதி உதவியானது எம்முறை மூலம் வழங்கப்படுகின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்ளலாம். நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்திய சோதனை நிறைவுற்ற பின்னர் இதற்கு விண்ணப்பித்திருக்கும் பட்சத்தில் நிதி உதவி பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்களாயின் தங்களுக்குரிய பிரதேச செயலகத்தின் ஊடாக இந்த நிதியுதவியினை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் சிகிச்சை அல்லது வைத்திய சோதனைக்கு முன்னர் இதற்கு விண்ணப்பித்திருக்கும் பட்சத்தில் நிதி உதவி பெறுவதற்கு தெரிவு செய்யப்பட்டு இருப்பீர்களாயின் உரிய வைத்தியசாலைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள தொகையை குறிப்பிட்டு கடிதம் ஒன்று வழங்கப்படும். சோதனை அல்லது சிகிச்சை நிறைவுற்ற பின்னர் ஜனாதிபதி நிதி உதவி திட்டத்தின் கீழ் பற்று சீட்டுக்கான உரிய பணம் வைப்பிலிடப்படும். அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை அல்லது வைத்திய பரிசோதனைக்கான ஜனாதிபதி நிதி உதவியினை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்களை எப்படி அறிந்து கொள்ளலாம்? மிகவும் இலகுவாக உங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற கிராம அலுவலர் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பிரதேசத்திற்கான பிரதேச செயலாளர் காரியாலயத்தின் மூலமாகவோ இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஐந்து நான்கு மூன்று ஐந்து நான்கு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஐந்து நான்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இந்த இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்துவதின் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான இணையதளமான W W W dot presidents fund dot L K என்ற இந்த இணையதள முகவரிக்கு பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான ஃபேஸ்புக் தளத்திற்கு நீங்கள் பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வமான யூடியூப் சேனலினை பார்ப்பதன் மூலமாகவோ உங்களுக்கான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
இறுதியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக இந்த நிதி உதவினை பெற்றுக்கொள்வது இந்த நாட்டின் பிரஜையாக எங்கள் அனைவரின் உரிமையாகும். இறுதியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக நிதி உதவியை பெற்றுக்கொள்வது ஒரு நாட்டின் பிரஜை என்ற வகையில் எங்கள் அனைவரின் உரிமையாகும். இது ஜனாதிபதி நிதியத்தின் தகவலாகும். நன்றி.